இலங்கையின் சுவைமிக்க ஆட்டிறைச்சி ரோல் வாங்க செய்து பார்க்கலாம்.
வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்களுக்கு அரண். இன்றைக்கு ஒரு சூப்பரான மட்டன் ரோல் செய்ய போகிறேன். மட்டன் ரோலுக்கு வந்து இறைச்சி பாதி, உருளைக்கிழங்கு பாதி, சமம் சமமாக போடணும். ஐம்பதுக்கு ஐம்பது போடணும். அப்போ தான் அந்த இறைச்சியின் டேஸ்ட்டு தெரியும். உருளைக்கிழங்கு கூட போட்டால் இறைச்சி பெருசாக இருக்காது. நாங்கள் பெரும்பாலும் கடையில் வாங்கிக்கல ஒரு ரோலுக்குள்ளே வந்து ஒரு இறைச்சி ரெண்டு இறைச்சி தான் கடிபடும். அப்படி இல்லை, இது வடிவாக செய்தால் தான் பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள், எங்களுக்கும் விருப்பம். அதில் வந்து அதை வந்து சரியாக செய்யணும். அதை எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். அதோடு வந்து இஞ்சி பூண்டு விழுது, சின்ன சீரகம், கரம் மசாலா நானே அரைச்சி வச்சுருக்கிறேன். அதோட வந்து ஒரு கிலோவும் இருநூறு கிராம் இறைச்சி ஆட்டிறைச்சி சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். பெரிய மேச கரண்டியால் மூன்று கரண்டி மிளகாத்தூள், உரப்பு தேவைன்னு சொன்னால் கூட போடலாம். கருவேப்பிலை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். பத்து பச்சை மிளகாய் அதுவும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கு. அதோடு வந்து வந்து ரோல் செய்கிறதுக்கு பாருங்கோ, இது வந்து இந்த சைனீஸ் கடையில் இருக்குது அந்த ரோல் இப்போ பேப்பர், அது வாங்கியிருக்கிறேன். இப்போ வந்து எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம், வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் சட்டி சூடாயிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து நான் அந்த பெரிய கரண்டியால் மூன்று கரண்டி எண்ணெய் விடுறேன். அப்போ தான் கொஞ்சம் அந்த தாளித்து இறைச்சி பொரிஞ்சு வர நல்லா இருக்கும். அதில் வந்து மூன்று கரண்டி விட்டுருக்குறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் சூடு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் சூடாயிருச்சு. நான் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி சின்ன சீரகம் போடுறேன். பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையை போடுவோம். கருவேப்பிலை வந்து நான் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். அப்போ உள்ளே வந்து ரோலில் போடைக்குள்ள வந்து அதையும் சேர்த்து சாப்பிடலாம். அதனால தான் இப்படி சின்னதாக வெட்டினான். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டு வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி கிளறி போட்டு உப்பு வந்து இப்போவே போட்டுருவேன். என்ன சொன்னால் இந்த வெங்காயம் வதங்கி வரும், அதே நேரத்தில் வந்து உப்பு வந்து சேர்ந்துடும் வெங்காயத்தில். அதால் நான் உப்பு உப்பு தேவையான அளவு நான் இந்த சின்ன கரண்டியால் மூணு கரண்டி போடுறேன். தேவையான சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். நான் ஒரு கிலோவும் இருநூறு இருநூறு கிராம் இறைச்சியும் ஒரு கிலோ இருநூறு கிராம் உருளைக்கிழங்கும் ரெண்டும் சமமாக போடுறதுனால அளவை நீங்கள் பார்த்து போடலாம். உரைப்பு உங்களுக்கு கூட தேவைன்னு சொன்னால் உரைப்பு கூடவும் போடலாம். பிள்ளைகளும் சாப்பிட்றதுனால நான் அளவாக போட்டிருக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் போயிட்டும். ஒரு ஒரு பாதி வெந்த பிறகு பிறகு இறைச்சியை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பாதி வெந்துருச்சு. இப்போ பாதி வெந்தோடனே வந்து நான் இந்த இஞ்சி பூண்டு விழுது சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி போடுறேன்.
ரெண்டு கரண்டி போட்டால் போதும். அதை வந்து எல்லாம் சேர்ற மாதிரி இந்த பாருங்க, இப்படி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இதுக்கு வந்து நான் ஒரு அரை கரண்டி அரை கரண்டி மஞ்சள் தூள் போடுறேன். மஞ்சள் தூள் போட்டு அதை ரெண்டையும் வடிவாக கிளறி விடுவோம். இப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து நான் மிளகாத்தூளை போட போகிறேன். மிளகாத்தூள் அந்த எண்ணெயில் வதங்கி வந்துச்சுன்னு சொன்னால் அப்புறம் இறைச்சி போடைக்குள்ள வந்து இறைச்சியில் சேரும் டேஸ்டாகவும் இருக்கும். அதில் வந்து இந்த இந்த மாதிரி மிளகாத்தூளை எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்கோ. ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி கொண்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆச்சு. இந்த தூள் வக்கையும் அடங்கி போச்சு. இப்போ இறைச்சியை போடுவோம். இறைச்சி வந்து எவ்வளோ சின்னதாக வெட்டணுமோ அப்படி வெட்டினா நல்லா இருக்கும். அதால் வந்து இந்த சைஸுக்கு வெட்டிட்டு இப்போ எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா சூடாக ஹீட்டில் விடணும். அப்புறம் வந்து அடுப்பை குறைச்சி விடணும். நான் இதை வடிவாக கிளறி போட்டு இப்போ மூட போகிறேன். மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ இறைச்சியை வந்து மறுபடி வடிவாயெல்லாம் சேர்ற மாதிரி பிரட்டி போட்டு இப்போ வந்து அடுப்பை வந்து இது எங்கட வந்து கரண்ட் அடுப்பு ஆறில் இருக்குது. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆறில் விட்டு நான் பிறகு வந்து மூணில் விட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி விடுவோம். எல்லாத்தையும் வடிவாக கிளறி போட்டு பதினஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு வச்சது தானே. இப்போ இதை வந்து கையால் இப்படி மசிச்சு எடுத்துருவோம். சின்ன சின்ன கட்டிகள் இருக்கட்டும், இருக்கும் அது அப்படி தான். ஆக வந்து இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்ன கட்டியாக உடைச்செடுக்கணும். நான் எல்லாத்தையும் உடைச்சு போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. சின்ன சின்ன கட்டி கட்டியாக இருக்கும். அப்புறம் அந்த இறைச்சியில் போட்டு கிளறும் போது எல்லாம் கலந்து வர கணக்காக இருக்கும். இப்போ எல்லாம் சமை செய்து போட்டு பிறகு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இறைச்சி நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது பத்திரத்துக்கு. இப்போ வந்து நான் இதுக்கு வந்து கரம் மசாலா ஒரு அரைக்கரண்டி கரம் மசாலா போடுவோம். கரம் மசாலா ஒரு அரைக்கரண்டி போட்டுட்டு அதை வடிவாக கிளறுவோம்.
இறைச்சி நல்லா பதமாக இந்த சின்னதாக வெட்டினதுனால நல்லா பதமாக வெந்திருக்குது. இப்போ வந்து எல்லாத்தையும் கிளறி போட்டு உருளைக்கிழங்கு போடுவோம். உருளைக்கிழங்கு போட்டுட்டு எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கிளறி விடுவோம். கிளறி போட்டு நிப்பாட்டினா சரி. அந்த உருளைக்கிழங்குன்ற உருளைக்கிழங்குன்ற தன்மை வந்து அந்த இதுக்கு இருக்கிற கொஞ்சம் தண்ணி நீரையும் வந்து உறிஞ்சி எடுத்துடும். அப்போ பிறகு கணக்காக இருக்கும். ஆற வச்சுட்டு பிறகு வந்து ரோல் சுத்திகளை காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளறி உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து கிளறி போட்டு அடுப்பை நிப்பாட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுங்கோ. மூடி போட்டு மறுபடியும் இருக்கா கிளறி போட்டு திறந்து விட்டால் எல்லாம் ஆறிடும். அப்புறம் ரோல் சுத்த சரியாக இருக்கும். நல்லா ஆறின அப்புறம் தான் ரோலை சுற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோல் செய்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கும் இறைச்சியும் போட்டு பிரட்டினது ஆற வச்சு நான் நல்லா ஆறிடுச்சு. இப்போ சுத்த போகிறேன். சுத்தம் பண்ண காமிக்கிறேன் பாருங்கோ. எல்லாம் இப்போ அந்த உருளைக்கிழங்கோட சேர்ந்து நல்லா வந்துருச்சு. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கோதுமைமாக கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த ஒட்டுறதுக்கும் மற்றது அந்த ரஸ்க்கு தூளில் போட்டு எடுக்கிறதுக்கும். அதோட பாருங்க, இது வந்து பேப்பர் வந்து சைனீஸ் கடையில் வாங்கினது, ரெடிமேட்டாக இருக்குது. இப்படி ஒரு இது பேக்கெட்டில் வந்து நாற்பது இருக்குது. அதை வந்து ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்து இப்போ வந்து ரோல் செய்யணும். வாங்க இப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பேப்பரை இந்த மாதிரி ஒத்தி ஒத்தியாக எடுத்துட்டு லேசாக மடிச்சிட்டு அளவான இறைச்சியை வச்சுட்டு இப்போ ரெண்டு பக்கம் மடிச்சிட்டு லைட்டாக அந்த கரைச்சி வச்ச மாவை தொட்டால் போட்டி அருமையான ரோல்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோல் செய்து எடுத்தாச்சு. நான் நாற்பது ரோல் செய்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட வந்து இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கோதுமை மா கரைச்சி வச்சுருக்கிறேன். சில பேர் வந்து முட்டை அடித்து அதில் தோச்சி செய்வார்கள். நான் வந்து கோதுமை மா தான் கரைச்சி வச்சுருக்கேன். அதன்னு சொன்னால் எண்ணெயில் போட்டு எடுக்கல நுரைக்காது, அதுக்காக. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரஸ்க்கு தூள். வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இதில் இந்த மாவில் வடிவாக துவச்சி எடுத்து போட்டு இந்த மாதிரி இப்போ இதில் போட்டுருவோம். நான் இந்த இந்த மாதிரி உருட்டுவேன். மேலே அப்படி இப்படி எடுத்து போட்டுட்டு அப்படின்னு செய்யலாம். இன்னும் கொஞ்சம் கிடந்தால் உருட்டி எடுக்கலாம். இப்போ பின்னாலேயும் முன்னாலேயும் இந்த மாதிரி எடுத்துட்டா அருமையான ரோல் ரெடி ஆயிரும். பிறகு இப்போ எல்லாம் செய்து போட்டு பொரிச்சு போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ரோலும் வந்து ரஸ்க்கு தூளில் போட்டு எடுத்தாச்சு. இதில் வந்து இப்போ நான் பாதியை பொரிச்சு எடுக்க போகிறேன். சட்டியில் வந்து அளவாக எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் இப்போ இந்த மாதிரி இது நல்லா சூட்லேயே பொரிச்சு எடுத்துடலாம்.
இந்த மாதிரி போட்டால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முட்டையில் போ முட்டை அதில் போட்டு துவைச்சி எடுத்தால் நுரைச்சி கொண்டு இருக்கும். இதில் மாவில் வந்து துவைச்சி இந்த மாதிரி செய்யக்குள்ள வந்து நுரைக்காது, நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வருது. எண்ணெய் கொதி அடங்கினோன்னா இப்போ வந்து வெளியில் எடுப்போம். பாருங்க, அருமையான ரோல் ரெடி ஆகி கொண்டிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டன் ரோல் அருமையாக செய்தாச்சு, சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, எண்ணெயும் குடிக்காது. என்ன சொன்னால் அந்த மாவில் துவச்சி செய்ததுனால எண்ணெயும் குடிக்காது, ரோலும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து இந்த சில்லி சோஸ் வந்து நல்லா இருக்கும். இது வந்து பிள்ளைகளுக்கு விருப்பம் இந்த மாதிரி சாப்பிட்றது. இப்போ கடையில் வாங்குறத விட வீட்டை செய்யக்குள்ள வந்து அதில் இறைச்சியும் கூட இருக்கும். இப்போ சில்லி சோஸை இதில் எடுத்துட்டு ஒன்றை சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ ஒன்று எடுத்தா
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான மட்டன் ரோல் இந்த மாதிரி சில்லி சோஸில் தொட்டு கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுனா நல்லா இருக்கும். வேறு லெவல். இந்த மட்டன் ரோல் வந்து பிள்ளைகளும் சரி நாங்களும் சரி எல்லாரும் பெரும்பாலும் விரும்பி சாப்பிடுவேன். எப்படி செய்யறான்னு பாருங்க. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். அருமையான மட்டன் ரோல். பாய்.